Hi, welcome to my channel GR Taste and Travels. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் how to make pavakkai pitlai இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாவக்காய் பிட்லை என்னோடய ஸ்டைல், நான் எப்படி வைப்பனோ அதை தான் இங்கே நான் சொல்லியிருக்கேன். இந்த பாவக்காய் பிட்லைக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணுவோங்க. அது என்னங்கிறதையும் இந்த குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இது மாதிரி low spices food plus Brahmin style சமையல் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த வீடியோக்கு போகலாம். முதல்ல இந்த பாவக்காய் பிட்லை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் ஒரு தக்காளி போட்டு அதோடு சேர்த்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு அதையும் கரைச்சி தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாவக்காவை பொடி பொடியாக கட் பண்ணி அதை உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கொண்டக்கடலையும் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் உப்பு மஞ்சப்பொடி போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வைக்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னா வரமல்லி, வரமிளகா, தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம், வெந்தயம், கடுகு, இது எல்லாம் தாங்க வேணும். நார்மலாக இந்த எல்லா பொருளும் போட்டு இந்த பாவக்காய் பிட்லை பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் எல்லாமே போடுவேங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும். வாங்க இதெல்லாம் எப்படி வறுக்கலாம், எப்படி அரைக்கலாம், எப்படி இந்த குழம்பு வைக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அடுப்பை பற்ற வச்சு அதில் வாணலி வைங்க. அதில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து வரமல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 இல்லை 4 வரமிளகாய். ஆக்சுவலி நீங்கள் வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் நிறையா சேர்த்துக்க மாட்டோம், அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். வரமிளகா போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு போட்டுட்டு நீங்கள் அந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போதும். உளுந்து கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே சும்மா பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற அளவு. வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதையும் போட்டுருங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு துளி எண்ணெய் விடுங்க. இது வறுக்கிறதுக்கு, ஏன்னா ட்ரையாக வறுத்தா கருகிடும். அதனால் இது எப்படி நம்ம வந்து தேங்காய்லாம் போட்டு தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறோம், ட்ரையாக அரைக்க போகிறதில்ல. ஸோ கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை வறுத்துடுங்க. இதை ஃபுல்லாக வறுத்துட்டு இது கொஞ்சம் நிறம் மாறி வாசனை வரும்போது இதில் அடுத்தது தேங்காய் போடணும். இந்த தேங்காவையும் போட்டு வதக்கிடுங்க.
நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வாசனை வர அளவுக்கு வதக்கிட்டு இதை அரைக்கணும். இதை அரைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன், வாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, எல்லா பொருளையும் ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டு வறுத்துட்டு தேங்காயும் போட்டு வறுத்துட்டு இதை ட்ரையாக நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் ட்ரையாக பவுட்ரு பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாம்பார் வைக்கும்போதோ நீங்கள் இந்த பொடியை கூட குழம்புக்கு, காய்க்கு, அதே மாதிரி நீங்கள் என்றைக்காவது பொரியல் பண்ணுறீங்க, வறுவல் பண்ணுறீங்கன்னா இந்த பொடியவும் போடலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இது நிறையா ரெடி பண்ணக்கூடாது, ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அதில் தேங்காய் போடுறோம்ல, அதனால் இந்த தேங்காவை நல்லா வறுத்துடுங்க, அப்போ தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, பாவக்காயை மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வைக்கணும்னு. அதை வேக வச்சுட்டு அதில் புளி தண்ணியும் ஊற்றி நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரும். இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது அதில் அந்த துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் தக்காளியோடு வேக வச்சு போட சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கலவையை அதில் கொட்டிடுங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போதே இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. ஏற்கனவே நம்ம பாவக்காலையும் உப்பு போட்டிருப்போம், கொண்டக்கடலையும் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போடுங்க. இது கொஞ்சம் கொதிச்சுட்டு இருக்கும்போதே அதில் நீங்கள் வேக வச்ச அந்த ஒரு கப்பு கொண்டக்கடலையும் அதில் போட்டுருங்க. இதுக்கு ஒரு பெரிய சைஸ் பாவக்காய் ஒன்று போதுங்க. ஏன்னா பாவக்காய் கொண்டக்கடலை ரெண்டும் போகிறதுனால ரொம்ப நிறையா தெரியும், அது போதும். இதை நல்லா போட்டு இது கொஞ்சம் கொதிச்சு வரும்போது அந்த பவுட்ரு ஒன்று பண்ணோம் பார்த்தீங்களா, அதாவது தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைக்க வருத்தோம் இல்லையா, அதை அரைச்சி இதில் கொட்டுங்க. அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் கொதிச்சு வந்துடுச்சுன்னா pavakkai pitlai ரெடி. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும். ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளித்து அதை எடுத்து இந்த பாவக்காய் பிட்லையில் கொட்டி ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான pavakkai pitlai ரெடி. நார்மலாக அமாவாசை விரத தினங்களில் தான் இந்த பாவக்காய் பிட்லை வாழைக்காய் பொடிக்கறிலாம் நம்ம பண்ணுவோம். பாவக்காய் பிட்லை இப்போ வீடியோவாக இருக்குது. வாழைக்காய் பொடிக்கறி நான் ஏற்கனவே என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் இங்கே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் இன்னும் நான் ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன், இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.